ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, அப்ரோச்சும் பண்ணுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய ஒரே கைப்பட ஓடிய வண்டிங்க. குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஐயாயிரத்தி ஐநூறு மணி நேரம் தான் இந்த வண்டி உபயோகப்படுத்துறதுனால வண்டி தரமான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க. இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே பக்காவான டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாவே இன்ஜினுக்கு கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பிள் இருக்கக்கூடிய ஃபில்டர் வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காதுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்னர் த்ரெட் அவுட்டர் த்ரெட் ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க. இன்னர் அவுட்டர் ரெண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துருங்க. தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவை வந்து தவிர்க்க முடியுங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு தகவல் தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரு, இன்சூரன்ஸு, டேக்ஸு, ஆர்சி எல்லாமே கரண்ட்டில் இருக்கக்கூடிய வண்டிங்க. ஐயாயிரத்தி ஐநூறு மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா முன்னாடி பக்கெட்டு, டோப்லெட் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப்லெட் குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு, பின்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு, பின்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. வண்டியினுடைய டயர் பாயிண்ட்னு பார்க்கும்போது நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு வண்டி பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. பாடி கேபின், அண்டர் கேரேஜ் எல்லாமே பக்காவான கண்டிஷனில் தான் இருக்குங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொள்ளக்கூடிய ஜேசிபி வண்டிக்காரர்கிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா அனைத்து பணிகளுக்கும் உபயோகப்படுத்துகிற அளவுக்கு கண்டிஷனில் தான் இருக்குங்க. முன்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. முன்னாடி பம்பில் எதுவுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடி பம்ப் சைடு எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. தரமான மெயின்டெனன்ஸில் வச்சு ஓட்டுன வண்டிங்க. அது ஒரு கைப்பட ஓட்டிய வண்டி. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.